புகழ் இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. ஏசப்பா ஏசப்பா பாசமுள்ள ஏசப்பா, என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுங்கப்பா. என்னோட மனசுல என்னென்னமோ இருக்குது, எல்லாத்தையும் நீங்க கேளுங்கப்பா. ஏசப்பா நீங்க வாங்கப்பா, உங்க பாசத்தை அள்ளி தாங்கப்பா. ஏசப்பா நீங்க வாங்கப்பா, உங்க பாசத்தை அள்ளி தாங்கப்பா. ஏசப்பா ஏசப்பா பாசமுள்ள ஏசப்பா, என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுங்கப்பா. என்னோட மனசுல என்னென்னமோ இருக்குது, எல்லாத்தையும் நீங்க கேளுங்கப்பா. ஸ்கூலுல ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக தான் இருக்கணும். ஆனாலும் டீச்சர் தர பாடங்களை படிக்கணும். ஃப்ரெண்ட்ஸோட சண்டை போட்டால் சீக்கிரமே மறக்கணும். நல்லதை மட்டும்தானே என் மனசு நினைக்கணும். மொத்தத்தில் மனசு முழுசும் உங்கள் பிளெஸிங்கால ஜாலியாக தான் இருக்கும். மொத்தத்தில் மனசு முழுசும் உங்கள் பிளெஸிங்கால ஜாலியாக தான் இருக்கும். எங்க கூட நீங்க இருக்க வேற என்ன வேணும் ஏசப்பா? உங்க கூட இருப்பது எங்களுக்கு சந்தோஷம் ஏசப்பா. ஏசப்பா ஏசப்பா பாசமுள்ள ஏசப்பா, என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுங்கப்பா. என்னோட மனசுல என்னென்னமோ இருக்குது, எல்லாத்தையும் நீங்க கேளுங்கப்பா. ஏசப்பா நீங்க வாங்கப்பா, உங்க பாசத்தை அள்ளி தாங்கப்பா. ஏசப்பா நீங்க வாங்கப்பா, உங்க பாசத்தை அள்ளி தாங்கப்பா.